நான் என்ன சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன், என் நிலைமைய யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? எவ்வளவு கம்பீரமா நான் என் வீட்டுல இருந்தேன், இப்படியே குறுக்க உடைச்சு போட்டானே படுபாவி பயல. ஒத்தைக்கு ஒரு பையன் எவ்வளவு பாசமா இருந்தா, இன்னைக்கு சரியான குடிகார பயலா மாறிட்டானே. வீட்டுல இருந்த மிக்ஸி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் தெருல தூக்கி எறிஞ்சிட்டான். எரிஞ்சவன் அந்த பொருளெல்லாம் தெருவுல கிடக்கட்டுமேன்னு விட்டுட்டு போயிருந்தா கூட எல்லாத்தையும் திரும்ப அவனுக்கு தெரியாம ஒளிச்சு எடுத்து வச்சிருக்கலாம். படுபாவி பய, எங்களை பத்தி நல்லா தெரியும்ல அவனுக்கு. அதனாலதான் அவ்வளத்தையும் கையோட ஆக்கர் கடைக்கு கொண்டு போய் போட்டு பழைய பொருளுக்கு பேரிச்சம்பழம் வாங்கி திங்க மாதிரி எல்லாத்தையும் ஒத்தையில வாங்கி தின்னு போட்டானே. அவன்லாம் ஒரு மனுஷனா? சட்னி அம்மில அரைச்சி அரைச்சி என் குறுக்கெல்லாம் தேஞ்சு போச்சு. இந்த வயசான காலத்துல எனக்கு இப்படி ஒரு நிலைமையா? என்ன செய்ய, நான் பெத்தது சரியில்லையா. நல்லா தான் இருந்தா, ஆனா என்னைக்கு இவளை கெட்டிட்டு வந்தானோ அன்னையில இருந்து நான் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். குடும்பத்துக்கு குத்து விளக்கா இருப்பான்னு பார்த்தா கடைசியில என்ன தெருவுல இழுத்து போட்டுருவா போலுக்கு. ஆமா, 2 நாளா சட்னிக்கும் அப்புறம் குழம்புக்கு மசாலாவும் அம்மியில அரைச்சி அரைச்சி குறுக்கு உடஞ்சு போய் இப்படி சோபால படுத்து கிடக்கமே. 2 நாளா இட்லிக்கு தோசைக்குன்னு மாவு போட்டு ஆட்டோர்ல அரைச்சிட்டு கிடந்தாளே என் மருமவ. அவ இப்ப எந்த நிலைமையில இருக்கான்னு தெரியலையே. இங்கதான் இருக்காளா? மருமோளே, ஏன் மருமோளே, என்ன அணக்கம் காட்டாம இருக்கா? சோபால ஒரு சாஞ்சு படுத்து கிடக்காளே. ஆத்தாடி ஆத்தா, ஒருவேளை அப்படி இருக்குமோ? ஆஹா, சேர்ல சாஞ்ச மேனிக்கு படுத்து அப்படியே செத்து விட்டு போயிட்டாளோ? மருமோளே, ஏன் மருமோளே? ஆமா, நெசந்த முழுக்க அணக்கம் காட்டாமல கிடக்கா. அட பாவிகளா, என் மவன் என்ன வேலை வாங்கியே என் குறுக்க உடைச்சு போட்டா. என் மருமவ என்னடான்னா இப்படி நடு வீட்டுல உயிரை விட்டு என்ன கொலகாரி பட்டம் வாங்க வச்சிருவா போலுக்க. ஆக மொத்தம் இந்த வீட்டுல இருக்கப்பட்ட எல்லாரோட டார்கெட்டும் நானா தான் இருக்க போலுக்க. எம்மா, எப்பாடா, சத்தம் கொடுக்கா உயிர் போகல. நான் கொலகாரி இல்ல, நான் ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டேன். என்னது இதெல்லாம் நியாயமா? ஆமா மருமோள, நியாயத்தை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா, நல்லா சொன்னியே போங்க. வீட்டுக்கு வந்த மருமவ இப்படி குறுக்கு உடைஞ்சு போய் கிடக்காளான்னு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாம என்ன பார்த்து சிரிச்சுட்டு கிடக்கிய. அப்ப காலையில வரைக்கும் நீங்க சொன்னதெல்லாம் நடிப்பா? சொல்லுங்க தே, நடிப்பா? அட என்ன மருமோள, கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? நான் எதுக்கு நடிக்க போறேன் உன்கிட்ட? பின்ன நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்கலாம்னு இப்ப 2 நாளா என்கிட்ட நல்லா பேசி எடுத்து இருந்தியே. இப்ப நான் முடியாம கிடக்கேன், என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியல்ல. அப்ப மனசுல எல்லாம் வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு தானே அப்படியே நல்ல மாமியார் மாதிரி என்கிட்ட நடிச்சிருக்கியே. இங்க பாரு மருமோள, சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நீ ஆட்டோல மாவு அரைச்சி எப்படி குறுக்கு உடைஞ்சு போய் கிடக்கியோ அதே மாதிரிதான் அம்மில மசாலாவும் சட்னி அரைச்சி நானும் இவ்வளவு நேரமா குறுக்கு வலிக்குன்னு இந்த சோபால படுத்து கிடந்தேன், தெரியுமா உனக்கு? ஆனா நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கத பார்த்தா இப்ப பொய் சொல்லுத மாதிரிலாம் இருக்கு. இங்க பாரு, நீ சும்மா தேவையில்லாத கற்பனையை வளர்த்துக்கிட்டு இருக்காத. நான் உன்ன மருமோளா மருமோளான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், நீ அணக்கம் காட்டாம கிடந்தே இல்ல, அதான் கொஞ்சம் மனசுக்கு பயந்த மாதிரி ஆயிட்டு பாத்துக்க. அதுக்கப்புறம் நீ கண்ணு முழிச்சு என்னன்னு பார்த்தேல்ல, அப்பாடா நம்ம மருமோளுக்கு ஒண்ணும் ஆகலன்னு நிம்மதியில சிரிச்சேன். சிரிச்சது ஒரு குத்தமாமா? அணக்கம் காட்டாம கிடந்தேன்னா அப்படியே நான் என்ன செத்து போயிட்டேன்னு நினைச்சேடா? ஏம்மா, நான் அப்படி ஒண்ணு சொல்லவே இல்லையே, அப்ப பயந்து போயிட்டேன்னு சொன்னியே. ஏய் அம்மா, நான் ஒவ்வொரு வார்த்தை சொன்னதுக்கும் உன்கிட்ட விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? ஆமா, நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது நீங்க என்ன பார்த்து சிரிச்சேன்னா எனக்கு கோவம் வராம என்ன செய்யும்? வாங்கிட்டலாம் இப்படி நடு வீட்டுல உட்கார்ந்து பேச்சு வாங்கணும்னு என் தலை எழுத்து. என்னத்த செய்ய, இப்படி நம்ம ரெண்டு பேரும் வீட்டு வேலை எல்லாத்தையும் மாங்கு மாங்குன்னு செஞ்சு குறுக்கு உடஞ்சு போய் கிடக்கிறதுக்கு காரணமே நீதான். என்னது நானா? ஆமா, வீட்டுக்கு வந்த மருமகள அமைதியா நல்ல குடும்ப குத்து வழக்கா நீ இருந்திருந்தேன்னா என் மவனும் டென்ஷனா இருக்க மாட்டான், இப்ப கோவப்பட்டு குடிகாரனாவும் மாறி இருக்க மாட்டான். இது சும்மா எல்லா பழியும் என் மேல தூக்கி போடாதீங்க. நான் ஒண்ணும் உன் மேல பழிய போடலம்மா. இந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததுக்கு அப்புறமா நீ எப்படி நடந்துகிட்டியோ அதை தான் உன்கிட்ட சொன்னேன். இந்த வீட்டு மருமகளா நல்ல மனுஷியா அமைதியான பிள்ளையா இருந்திருந்தேன்னா இன்னைக்கு என் மவனும் கோவப்பட்டிருக்க மாட்டான், நமக்கு இன்னைக்கு இந்த நிலைமையும் வந்திருக்காது. இங்க பாருங்க, உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்னமோ நான் கொடுமைக்கார மருமக மாதிரியும் நீங்க நல்ல மாமியார் மாதிரியும்ல பேசிக்கிட்டு இருக்கியே. ஆமா, நான் என்ன ஒண்ணு அப்படி கொடுமைப்படுத்தினேன்? ஆமா, கொடுமை தான் படுத்தினீங்க. என்ன 6 மணிக்கே காலையில எந்திக்க சொன்னியே, வீட்டு வேலையெல்லாம் பார்க்க சொன்னியே, சோறு குழம்பெல்லாம் பொங்க சொன்னியே. எங்க வீட்டுல நான் எவ்வளவு செல்ல பிள்ளையா வளர்ந்திருப்பேன் தெரியுமா? இங்க பாரு மருமகளே, எல்லார் வீட்லயும் எல்லா பிள்ளையும் செல்ல பிள்ளையா தான் வளரும். மாமியார் வீட்டுக்கு போனா என்னென்ன வேலை பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்துதான் ஆகணும். நீ தான் ஆனா ஊனா சண்டையை போட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருந்தியே. நீயே சொல்லு பாப்போம், கல்யாணம் முடிஞ்சு என்னோட 2 வருஷம் ஆகுது. 2 வருஷத்துல ஒரு வாரம் தொடர்ந்தாப்புல எங்க மாமியார் வீட்டுல இருந்தேன்னு நீ சொல்லு பாப்போம். அது காணாத குறைக்கு என்கிட்டயும் சண்டை போடுத. நான் உங்ககிட்ட சண்டை போட்டா நீங்க அமைதியா இருக்க வேண்டியதுனே. நீங்க எதுக்கு என்கிட்ட திரும்பவும் சண்டை போட்டிய? அந்த டென்ஷன்ல தான் எங்க அம்மா வீட்டுக்கு நான் போனேன். அப்ப என் புருஷன் இப்ப குடிகாரனா மாறுறதுக்கு காரணமும் நீங்க தான். என்னடி நான் ஒண்ணு சொன்னது அப்படியே என்ன பத்தி சொல்லுத? ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். நீங்க என்ன குத்தம் சொன்னேல்ல, நானும் உங்களை குத்தம் சொல்லதான் செய்வேன். திமிரு பிடிச்சவா ஒரு நாளும் திருந்த மாட்டாள. ஆட்டோர்ல அரிசியை உளுந்தையும் போட்டு அரைச்சி அரைச்சி 2-3 நாளா தந்தேன். நல்லா இட்லியும் தோசையும் சுட்டு தின்னியால. என்ன டீ நீ மட்டும் வேலை பார்த்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? சட்னியும் குழம்புக்கு மசாலாவும் அம்மில வச்சு அரைச்சி அரைச்சி தந்தானே. நீ சுட்ட இட்லிக்கு நான் அரைச்ச சட்னியை வச்சு தானே முழுங்குன.
என்னங்க சத்தம்?
உங்க மகன் வந்துட்டாரு.
கேட்கம்ல, இங்க என்ன திரும்ப மாமியா மருமக சண்டையா?
மக்கா, அது வந்து நாங்க சண்டையெல்லாம் ஒண்ணு போடல, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன மருமகளை பாத்துக்கிட்டு நிக்க? உன் புருஷன்கிட்ட சொல்லு. ஆமாங்க, அத்தையும் நானும் சும்மா சாவகாசமா உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ, வேலை வெட்டி எதுவும் இல்ல, ரெண்டு பேரும் சாவகாசமா உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கேளா?
படுபாவி பயல, வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னா அடுத்தது இன்னும் ஏதாவது வேலை செய்யுங்கன்னு சொல்லிடுவானே. இல்ல இல்லல, அம்மில அரைச்சி ஆட்டோல அரைச்சி எங்க ரெண்டு பேருக்கு குறுக்கு நல்லா வலிக்கு பத்துக்க. அதுக்குதான் மருமக சொன்னா எத்தனை காயத்ரி மணி தைலம் கடையில போய் வாங்கிட்டு வரேன், இல்லைன்னா வேற ஏதாவது எண்ணெய் வாங்கிட்டு வரணுமா தேன்னு கேட்டுக்கிட்டு இருந்தால, வேற ஒண்ணும் இல்ல.
இல்லையே, அப்படியெல்லாம் எதுவும் கேட்ட மாதிரி தெரியலையே. ரெண்டு பேரும் சண்டை போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த நிலைமைக்கு காரணம் நீதான் டீ நீதான் டீன்னு மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்ட மாதிரி இருந்தது.
அப்படியெல்லாம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி வீட்டுல மிக்சி கிரைண்டர்லாம் இருந்துச்சுல, அப்ப நாங்க பாட்டுக்கு அதை ஆன் பண்ணி விட்டுக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்துருப்போம். ஆனா இப்ப நல்லா குறுக்கு வளைஞ்சு வேலையெல்லாம் செய்தோம்லங்க. இப்பதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு தாங்க அத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா, நாம ஒரு ரீல சுத்தினா இவ 16 ரீல சுத்துவா போலுக்க. ஏத்தே, அப்படிதானே பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமல, இப்பதான் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். <laughs> வேற ஒண்ணு இல்ல. மக்கா கோவமா இருக்கியா? சில்லுன்னு ஐஸ் கட்டி போட்டு சர்பத்து கொண்டு வரட்டா மக்கா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கிடுங்க. இந்த வீட்டுல மாமியா மருமவ சண்டைன்னு ஒரு சின்ன அணக்கம் கூட கேட்கப்படாது. மீறி ஏதாவது அணக்கம் கேட்டுச்சு அன்னைக்கு மிக்சி கிரைண்டர் வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் தெருவுல தூக்கி எரிஞ்ச மாதிரி சோபா கட்டிலு சேருன்னு எல்லாத்தையும் தூக்கி தெருவுல எரிஞ்சு போடுவேன், ஜாக்கிரதை.
வாய்ப்பு இல்ல அத்தா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல.
என்னட்டி சொல்லுத?
கோவப்படாதீங்க அத்தா, நானும் அத்தையும் சண்டையே போட மாட்டோம். சண்டை போட்ட மாதிரி ஒரு சின்ன அணக்கம் கூட இந்த வீட்டுல கேட்காதுன்னு சொல்ல வந்தேன் தான்.
அதான பார்த்தேன். ரமேஷு, ஏ ரமேஷு, எப்ப அங்க இருக்கேன் வாங்க. என்னப்பா என்ன விஷயம் சொல்லுங்க. மக்கா காலையில இருந்தே தேடிக்கிட்டு இருக்கேன் மக்கா, இந்த டிவி ரிமோட் எங்க போச்சுன்னே தெரியல. எப்பா வயசான காலத்துல நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே, டிவி ரிமோட்டு ரிமோட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய. டிவில நாடகம் போட்டுருவான் மக்கா, நேரம் ஆயிட்டு கொஞ்சம் ரிமோட்டை மட்டும் தேடி தாயா.
பாத்தியா மருமடா, உன் மாமனாருக்கு திமிர. நம்ம ரெண்டு பேரும் என் மவன் போட்டு ஏசிட்டு கிடக்கான், என்ன ஏதுன்னு கூட கேட்கறதுக்கு துப்பு இல்ல, டிவி ரிமோட்டை கேட்டு கிடக்காரு. ஆமாத்தே, மாமாவுக்கு உங்க மேல கொஞ்சம் கூட பாசமும் இல்ல, அக்கறையும் இல்ல. டிவி ரிமோட் கேட்டுக்கிட்டு இருக்காரு. திமிரு பிடிச்ச மனுஷன்.
எப்பா என்னப்பா பழக்கம் இது, டிவில நாடகத்தெல்லாம் பாக்குது? பின்ன என்னல நேரமே போக மாட்டேக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இப்படின்னு எல்லா வேலையும் பார்த்து எடுத்து நாள் பொழுதெல்லாம் கழிஞ்சிட்டு கிடந்து. ஆனா இப்ப 2-3 நாளா நீ தான் கண்டிஷன் போட்டிருக்கிய, எப்ப நீங்க ஒரு வேலையும் பார்க்க கூடாது, நல்லா சாப்பிட்டு எடுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், அம்மையும் என் பொண்டாட்டியும் எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவான்னு சொன்னேனால 2-3 நாளா இப்போ டிவியில நாடகத்தை பார்த்து நேரத்தை போக்கிக்கிட்டு இருக்கேன். காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த ரிமோட்டை எங்க கொண்டு வச்சேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்கல, கொஞ்சம் தேடி தாயா.
2-3 நாளா நாடகம் பார்க்காம நானும் எங்க அத்தையும் எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடக்கோம். மாமா பாரா நாடகம் பார்க்கறதுக்கு டிவி ரிமோட்டை கேட்டு கிடக்காரு.
எப்பா நான் தான் டிவி ரிமோட்டை எடுத்து ஒளிச்சு வச்சிருந்தேன், வாங்க நான் எடுத்து தாரேன். இல்ல நீ ஏன் எடுத்து ஒளிச்சு வச்ச? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் அப்புறம் வேலை செய்யாம உட்காந்து டிவி பார்த்துட்டே இருப்பாங்கல்ல, அதுக்கு தான் ரிமோட் எடுத்து ஒளிச்சு வச்சேன். வாங்க போவோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகத்தை பார்ப்போம்.
மக்கா, சங்கரண்ண கடையில இருந்து வடையும் பச்சியும் வாங்கிட்டு வந்த மத்துக்க. ஆளுக்கு ஒரு கப்பு காப்பி வேற போட்டு கொண்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து நாடகத்தை பார்த்துட்டே காப்பியும் குடிச்சு பச்சியும் சாப்பிடுவோம் என்ன? சரிப்பா, நீங்க போய் உட்காருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டு வர சொல்லுது. எதுக்கு மக்கா, நானே போய் காப்பி போட்டுக்கிடுது. டாடி, நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்க எந்த வீட்டு வேலையும் பார்க்க கூடாதுன்னு. போய் உட்காருங்க. <laughs> சரி மக்கா. மம்மி, ஹாய் my dear பொண்டாட்டி, 2 காஃபி ஆர்டர். யாருக்கிட்ட?
பாத்தீங்களாதே உங்க பையனை நம்ம எப்படி காப்பிய போட்டு தானி கேப்போமோ அதே மாதிரி இப்ப நம்ம கிட்ட கேட்டுட்டு போறாரு. ஆமா மருமோள, இதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், வாழ்க்கை ஒரு வட்டம்னு. அன்று இன்றுன்னு எப்படி தலைகீழா மாறிட்டு பத்தியா நம்ம வீடு.
2 காஃபி.
எங்க நான் எடுத்துட்டு வரோம். எப்படி நாம ரெண்டு பேரும் இவங்க கிட்ட சிக்கி இருக்கோம்னு பாத்தியா? சோதனை மேல் சோதனை, ரெண்டு காப்பிய போடு சாமி. ஏ பரிமளா, நேத்துக்கு போஸ்ட் ஆபீஸ்க்கு போனியா, பணத்தை எடுத்துட்டு வந்துட்டியா? ஆமா பொண்ணு தாயி, பணத்தை எடுத்துட்டு வந்துட்டேன் பாத்துக்க. ஆமா, என் மருமவ நேத்துக்கு போஸ்ட் ஆபீஸ்ல ரொம்ப கூட்டமா இருந்துன்னு சொன்னா, நீ எப்படி வெயிலோட போயிட்டு வந்த? ஆமா பொண்ணு தாயி, கொஞ்சம் கூட்டமா தான் இருந்து பாத்துக்க. அப்படி இப்படின்னு எப்படியா பேசி எடுத்து பணத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன வெயில் அடிக்க பத்தியா, இந்த வெயிலோட நம்மளால வர முடியாது பத்தியா, அதான் பேசி எடுத்து சீக்கிரமாவே ரூபாயை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆமா, போஸ்ட் ஆபீஸ்க்கு போகும்போது நீ உன் மருமக கிட்ட சொல்லாமலா போனேன்னு சொன்ன, உன் மருமக எதுவும் கேட்கலையா உன்கிட்ட? ஆமா, அது கேட்காமலா இருப்பா. எங்கத்தே போறிய இந்த வெயில்லன்னு கேட்டா, நானும் ஒண்ணு இல்ல மருமோள, வீட்டுல இப்படி சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு போராடிக்கு நான் நம்ம பார்வதி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிவிட்டாக்கும் போஸ்ட் ஆபீஸ்க்கு போனேன் பாத்துக்க. பரவாயில்லையே பரிமளா, மருமோள நல்லா சமாளிக்கலாம் தெரிஞ்சு வச்சிருக்கியா. ஆமா, குடும்பத்துல சண்டை சச்சரவெல்லாம் வராம இருக்கணும்னா சமாளிச்சுதானே ஆகணும். அது சரி, பணத்தை எடுத்துட்டு வந்தியா, பத்திரமா வச்சிருக்கியா? ஆமா பொண்ணு தை, பீரோல பத்திரமா வச்சிருக்கேன். நாளைக்கு காலையில ஒரு 10 மணி தானே நம்ம கடைக்கு போமா? பரிமளா, என்னால இப்ப கடைக்கெல்லாம் வர முடியாத, வந்தாலும் எனக்கு அந்த விவரம் எல்லாம் தெரியாது பத்துக்க. வேணும்னா என் மருமகளை கூட்டிட்டு போயேன். என்ன பொண்ணு தாயி இப்படி சொல்லிட்ட? ஆமா பரிமளம், இப்ப எனக்கே விவரம் தெரியாது, நான் வந்து என்னத்த பண்ண போறேன்? என் மருமகளை கூட்டிட்டு போ. அவ என் பேத்தி மகளுக்கெல்லாம் போன வாரம் தான் போய் 2 காப்பு அப்புறம் 2 மோதிரம் எல்லாம் வாங்கிட்டு வந்தா பத்துக்க. அவளுக்கு அந்த விவரம் எல்லாம் தெரியும்ல. அதுவும் சரிதான். உன் மருமகளுக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னா அப்புறம் என் மருமக கிட்ட சொல்லி விடுவாள. அதெல்லாம் சொல்ல மாட்டா பரிமளம். இப்படி இப்படி விஷயம் அவளுக்கு தெரியாண்டாம்னு சொன்னா அவ அணக்கமே காட்ட மாட்டா. என்னத்தே என்ன பத்தி ஏதோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. வா மருமகள, உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன். பெருமையா பேசுதேலா, நம்புற மாதிரி இல்லையே. அட நீ வேற மரகதா, உங்க மாமியாரு உன்னை பத்தி பெருமையா தான் பேசிக்கிட்டு இருக்கா. என்ன பரிமளா பாட்டி ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுதேலா? அட இல்ல மரகதா, உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணுமே. என்ன பாட்டி சொல்லுதியே? நான் உங்களுக்கு உதவி பண்ணணுமா? ஆமா மரகதம், நாளைக்கு காலையில ஒரு 10 மணி போல கடைக்கு போகணும் பத்துக்க. கடைக்கு தானே? என்ன வாங்கணும் ஏது வாங்கணும்னு சொல்லுங்க பாட்டியே, இப்பவே போயிட்டு வரேன். ஏன் மரகதம், பரிமளம் சொல்லுது நம்ம தெருவுல உள்ள பலசரக்கு கடை இல்ல. என்னத்தை சொல்லுதிய? ஆமா மருமலை, பரிமளம் சொல்லுத கடை நகை கடை. நகை கடைக்கா? ஆமா மரகதம், சத்தம் கத்தம் போட்டுறாத, என் மருமக காதுல விழுந்துற போது. என்ன பாட்டி சொல்லுதிய? நகை கடைக்கு போகணும்னு சொல்லுதிய, என் மருமக காதுல விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லுதிய? ஆமா, அவ மருமகளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்க. என்ன பாட்டியா சர்ப்ரைஸ் பண்ணணுமா? ஆமா மரகதம், என் மகன் எனக்கு ரூபாலாம் தருவான்ல, அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நான் சேர்த்து போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு வச்சிருந்தேன் பத்துக்க. அதை நேத்து தான் போய் எடுத்துட்டு வந்தேன். அந்த பணத்துல என் பேரனுக்கு ஒரு அரஞ்சாங்குடியும் என் மருமகளுக்கு ஒரு கம்மலும் வாங்கி கொடுக்கலாம்னு இருக்கேன் பத்துக்க. அதனாலதான் பொண்ணு தாயிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு காலையில நகை கடையில போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரலாம்னு. ஆனா அவளுக்கு அந்த நகை கடைக்கு போய் வாங்குற விவரம் எல்லாம் தெரியாதான். அதனால என் மருமகளை கூட்டிட்டு போவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவ உன்னை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கவும் நீயும் வந்துட்ட. 100 ஆயுசு மரகதம் உனக்கு. 100 ஆயுசெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பாட்டி, இருக்கிற வரைக்கும் நிம்மதியா இருந்தாலே போதும். அதுக்கு என்ன மக்கா, நீ நல்லாதான் இருப்ப. பரவாயில்லையே, பேரனுக்கு அரங்கங்குடி வாங்கணும், மருமகளுக்கு கம்மல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு எண்ணம்லாம் இருக்க. ஆமா, சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் நான் என்ன போகும்போது கையில தூக்கிக்கிட்டா போறேன். என் பேரனுக்கும் என் மருமகளுக்கும் கம்மல் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப நாளா ஆசை பத்துக்க. அதனாலதான் அந்த போஸ்ட் ஆபீஸ்ல உள்ள பணத்தை எடுக்காமலேயே வச்சிருந்தேன். இப்ப வேற தங்க விலை வெள்ளி விலை எல்லாம் கூடிக்கிட்டே போகுது பத்தியா. இன்னும் நாள் போட்டோம்னு பார்த்தோம்னா இன்னும் ஒரே அடியா கூடிரும். அதான் சரி அப்ப இப்பவுமே வாங்கி கொடுத்துடலாம்னு ஒரு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துக்க. நாளைக்கு காலையில ஒரு 10 மணிக்கானு போமா மரகதம்? உனக்கு வீட்டுல எல்லாம் வேலையில கிடக்கும்ல. அவ சோறு குழம்பெல்லாம் காலையில செஞ்சிருவா. அதான் வீட்டுல நான் இருக்கோம்ல, வீட்டுல கிடக்கப்பட்ட ஒண்ணு ரெண்டு வேலையெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க நகை கடைக்கு. ஆமா பாட்டியே, இந்த பிள்ளைகள பள்ளியிடத்துக்கு காலேஜுக்குன்னு போதுவ பத்தியில, நான் காலையில சாப்பாடு குழம்பெல்லாம் செஞ்சு வச்சிருவோம் பாத்துருங்க. அப்ப நம்ம நாளைக்கு காலையில 10 மணிக்கு போவோமா? சரி மக்கா, அப்ப உங்க வீட்டுக்கு ஒரு 9:30 மணி போல காலையில வாரேன். என்ன? ஏன் பாட்டியே நீங்க இங்கே இருங்க, நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன். இல்ல மரகதம், என் மருமகளுக்கு தெரியப்படாது பத்துக்க, அதுக்குதான் சொல்லுதேன் நான் உங்க வீட்டுக்கு வாரேன்னு.
என்னது, மருமகளுக்கு தெரியக்கூடாதா? எத்தே
ஐயோ, பேசிக்கிட்டு இருக்கும்போதே பின்னாடி வந்து நிக்கல. அப்ப நம்ம மரகதத்துக்கிட்ட பேசுனத கேட்டிருப்பாளோ?
சொல்லுங்க தே, மருமகளுக்கு தெரியக்கூடாதுன்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கியா என்ன? எனக்கு எதிராக புதுசா ஏதாவது திட்டம் போடுறீங்களா?
ஏன் chinna ponnu, என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரியாம நீ பாட்டுக்கு அந்த பாட்டி மேல கோவப்படுத?
ஆமாக்கா, பின்ன மருமகளுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுதாங்க. அப்போ ஏதோ திட்டம் தானே போட்டுக்கிட்டு இருக்காவோ?
இங்க பாரு chinna ponnu, விஷயம் தெரியாம நீ பாட்டுக்கு எதையாவது உளறிட்டு கிடக்காத. ஏன் மருமோள, சின்ன பொண்ணுகிட்ட சொல்லி விடாத.
பாத்தியாலக்கா, உங்க மாமியாரே சொல்லுதாவ பாருங்க, சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிடாதன்னு.
ஏ chinna ponnu, நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்லல. வீட்டுல குழம்பு வச்சுட்டேன்னு தான் கேட்டேன்.
இங்க பாருங்க தீ, யாரும் என்ன ஏமாத்த முடியாது. எனக்கு எதிராக ஏதோ மறுபடியும் திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கிய, என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கிய, அப்படிதானே?
இங்க பாரு சின்ன பொண்ணு, என்ன ஏதுன்னு தெரியாம உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. நீ பேசுறத பார்த்தா எனக்கே கோவம் வருது பாத்துக்க.
ஏக்கா, அப்ப எங்க மாமியார் போட்ட திட்டத்துல நீங்களும் சேர்ந்துட்டேலா?
ஏய் அம்மா, உன் இஷ்டத்துக்கு பேசாத சின்ன பொண்ணு.
என் இஷ்டத்துக்கு பேசலக்கா, எங்க மாமியார் சொல்றத காதுல கேட்டுதான் வந்து பேசுனேன்.
மாமியார் சொன்னதை காதுல கேட்டு வந்து பேசுனேன்னு சொல்லுதியே, உங்க மாமியார் என்ன பேசுனவோன்னு முழுசா தெரியுமா உனக்கு? மரகதம் சொல்லாத மரகதம்.
பாத்தேலாக்கா, என் கண்ணு முன்னாடி உட்காந்துக்கிட்டே சொல்லாத மரகதம் சொல்லாத மரகதம்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
ஏ பரிமள பாட்டியோ, நீங்க பேசாம இருங்க. அவ ஏதோ உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா, அதை அவட்ட சரிப்படுத்தி சொல்லாண்டமா. இங்க பாரு சின்ன பண்ணி, உங்க மாமியாரு எந்த திட்டமும் போடல, எந்த சாதி திட்டமும் தீட்டல. அவங்க கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்காங்களாம். அந்த பணத்துல உன் மவனுக்கும் உனக்கும் நகை எடுத்து கொடுக்கணும். நாளைக்கு காலையில என் கூட நகை கடைக்கு வரைய மரகதம்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாவோ.
என்னக்கா சொல்லுதிய? எனக்கும் என் மகனுக்கும் நகை வாங்கி கொடுக்க போறாவளா?
ஆமா சின்ன பொண்ணு, அதுவும் உனக்கு சர்ப்ரைஸா வாங்கி கொடுக்கணும்னு தான் என் மருமக கிட்ட சொல்லாத மரகதம் நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போய் வாங்கிட்டு வரலாம்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாவோ.
எத்தே
ஏத்தாடி மாமியார் காலை வாரி விட போறவளுக்கு.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அத்தை, அன்பென்றால் என் அத்தை, என் மாமியார் போல வருமா?
சின்ன பொண்ணு டான்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்க.
ஆமாக்கா, பின்ன நகை விற்க விலைக்கு எங்க மாமியார் எனக்கும் என் மவனுக்கும் நகை வாங்கி தரேன்னு சொல்லுதாவோ. அப்ப அதை கேட்டு சந்தோஷத்துல டான்ஸ் ஆடாம என்னக்கா செய்ய? ஏக்கா, உங்க போன் அடிக்க பாருங்க, எல்லாம் நல்ல சகுனம் தான்.
ஹலோ, ஆமா மரகதம் தான் பேசுறேன். அப்படியா? ஆ ஆ சரி, ஆ சரி. ஆமா அண்ணாச்சி, ஆமா ஆமா, ஆ ஆமா, என் மக வீட்டில் தான் இருக்கா. ஆ சரிங்க அண்ணாச்சி. ஆ சரி சரி, ஆ ஆ ஃபோனை வைக்க வைக்க.
ஏக்கா, போன் அடிச்சு நல்ல சகுனம் கொடுத்தா அந்த ஆத்மா யாருக்கா?
சின்ன பொண்ணு தரகர் அண்ணாச்சி தான் ஃபோன் பண்ணாரு பாத்துக்க. என்ன மருமகளை சொல்லுத, தரகரா? ஆமாத்தே, கல்யாண தரகர் அண்ணாச்சி தான் ஃபோன் பண்ணாரு. அவர் ஒரு அன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை தரம் பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாருல. ஆமா, வெளிநாட்டு மாப்பிள்ளைன்னு. ஆமாத்தே, அவர்தான். அதான் இப்போ அவங்க பொண்ணு பக்கம் வராவலாம், நீங்க வீட்டுல தான் இருக்கீங்களா, உங்க பிள்ளை வீட்டுல தான் இருக்கான்னு கேட்டாரு பாத்துருங்க.
என்னது பொண்ணு பக்கம் வர்றாவளா? என்னக்கா திடுதுப்புன்னு சொல்லியிருக்காரு போன் பண்ணி?
அதான் சின்ன பொண்ணு, எனக்கு கையும் உடல காலும் உடல. அவர் சொன்ன உடனே மாப்பிள்ளை வெளிநாட்டுல வேலை பார்க்காரு பத்தியா, ஒருவேளை ஊருக்கு போறாரா என்னவோ, அதான் அதுக்கு முன்னாடி பொண்ணுகிட்ட பாத்துட்டு போவோமேன்னு ஃபோன் பண்ணி சொன்னாரா என்னவோ. அப்படியேதான் இருக்கு மரகதா. உன் மாமா வீட்டுல தானே இருக்கா? ஆமா பரிமளா பாட்டி, இன்னைக்கு காலேஜ் பள்ளிக்கூடம் லீவு தான், பிள்ளைகளோ வீட்டுல தான் இருக்குவோ.
ஏக்கா, இப்ப எப்ப வரேன்னு சொல்லியிருக்காவோ?
இன்னும் ஒரு மணி நேரத்துல வாரேன்னு சொல்லியிருக்கா சின்ன பொண்ணு. இப்படி திடுதுப்புன்னு சொன்னா என்ன செய்ய சின்ன பொண்ணு?
என்ன செய்யணும்? மாப்பிள்ளைய வர சொல்லி பார்த்து மாப்பிள்ளை நல்லா இருக்காரா இல்லையான்னு பார்த்து சொல்லிட வேண்டியதான்.
உனக்கு எல்லாத்துலயுமே காமெடி தான் சின்ன பொண்ணு.
பின்ன என்னக்கா, கல்யாண தரகர் வேற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை நல்ல தரம்னு வேற சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குல்ல. எங்க வீட்டுல சாப்பாடு வேலை எல்லாம் முடிஞ்சு போச்சுக்கா. நான் வீட்டுல சும்மா தான் இருக்கேன், நான் வரேன். நான் வந்து அஞ்சலிக்கு பட்டு சாரியெல்லாம் உடுத்தி பிள்ளைய ரெடி பண்ணி விடுதேன்.
அப்படியே சொல்லுது சின்ன பொண்ணு.
அட ஆமாக்கா, என்ன இப்படி நின்றுட்டே இருக்கே, வாங்க போவோம், இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு. எத்தே.
மருமகள பேரன் தூங்கிட்டு தானே இருக்கா, அவன் முழிச்சா நான் பாத்துக்கிட்டேன், நீ போயிட்டு வா.
ஆ சரிங்க தே.
மருமகள நீ போய் வீட்டை பிள்ளைய ரெடி பண்ணு, நான் இந்த சங்கரண்ண கடையில போய் வடை பச்சி போண்டெல்லாம் போட்டிருந்தான்னா கொஞ்சம் வாங்கிட்டு வரேன். ஆ சரிங்க தே.
அப்ப அஞ்சலிக்கு கல்யாண கலை வந்துடுச்சு.